ஹாய் கைஸ், நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து நாட்டு குதிரை பார்க்குறோம். நாட்டு குதிரையில் வந்து பெண் குட்டிங்க. இது இருக்கிற இடம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிஞ்சி அந்த பகுதியில் தான் இருக்குது. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதோட கலர் வந்து சுருங் அப்படின்னு சொல்லுவாங்க, செஸ்னட் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் செவலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குதிரை வந்து சுத்த ஒரே ஒரு கலரில் தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. குதிரை நல்லா கண்டிஷனில் தாங்க இருக்குது. 9 சுழி சுத்தமாக இருக்குங்க. அவங்க வந்து மஸ்தவங்க காட்டுறாங்க. ஸோ வந்து பக்காவாக பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. நெத்தி சுழி கூட நல்லா டாப்பில் இருக்குங்க. ரெண்டு பல்லு குட்டிங்க. இது ஒரு 2, 2.5 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே உட்காந்து ரைடிங் எல்லாம் போகிறாங்களா, ரைடிங் பழக்கம் கூட இருக்குது. பட் அதிகமாக ஸ்பீடாக இல்லை, பட் நாங்கள் உட்காந்து மொல்லமாக வந்து மேய்ச்சலுக்கு போய் கட்டிட்டு அந்த மாதிரி வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குட்டி வந்து ரொம்ப நல்லா அருமையான குட்டி. நாலு காலம் வந்து கொலாம்பு, கருப்பு கொலாம்பு தான். இந்த குட்டியுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து 12,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12,000 நெகோஷியபிள் அப்படின்னு சொன்னாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா வந்து தரமான ஒரு குட்டிங்க. ஹைட் வந்து இப்போவே வந்து ஒரு 43 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நல்லா ஹைட் வளருங்க. வண்டி பழக்கம்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் வண்டி போட்டு கூட நீங்கள் பழகிக்கலாம். கைடி உதை எதுவுமே இல்லை. கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தாராளமாக காலு கீழெல்லாம் பூந்து வந்தாலும் ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த பசங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பசங்க வச்சுன்னு இருக்கிறனால ஸோ வந்து குதிரை கிட்ட வந்து ரொம்ப நல்லா அன்பாக இருப்பாங்க. ஸோ குதிரை கூட அவங்க கூட வந்து ரொம்ப நல்லா அஃபெக்ஷனாக இருக்கும், அன்பாகவே இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.